கதைச்சாரல்.
இந்த வீடியோவில் 15 வித்தியாசமான புதிர்கள் கேட்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கேள்விக்கும் 10 வினாடிகள் கொடுக்கப்படும். உங்களோட பதிலை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸ்கோர் போர்டு பார்த்து உங்களோட ஸ்கோர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு ஆரோக்கியமான பழத்தின் பெயர் சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ. இதற்கான பதில் நாற்றங்காய். ஃபர்ஸ்ட் இமேஜ் நாற்றம், இரண்டாவது இமேஜ் காய்வது. இரண்டிற்கும் பொதுவான உச்சரிப்பு வார்த்தை என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ. இதற்கான பதில் பேங்கில். முதல் படத்தில் இருக்கிறது பேங்கில், இரண்டாவது படத்தில் இருக்கிறது மக்கள் பேங்கில் இருப்பது. இது பிரபுதேவா திரைப்பட பாடல். இது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். பதில் சிக்கு புக்கு ரயிலே. ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்கிறது சிக், இரண்டாவது இமேஜில் இருக்கிறது புக். இது ஒரு அழகான தமிழ் வார்த்தை. அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் தாயுமானவன். ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்கிறது தாய், இரண்டாவது இமேஜில் இருக்கிறது நரி உலையிடுதல், மூன்றாவது இமேஜில் இருக்கிறது மாணவன். இது ஒரு கிழமையின் பெயர். அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் செவ்வாய். First image shave, second image வாய். இது அஜித் திரைப்பட பாடல். இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் கண்ணான கண்ணே. ஃபர்ஸ்ட் இமேஜ் கண், செகண்ட் இமேஜ் யானை.
இது ஒரு இடத்தின் பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. இதற்கான பதில் காசி. ஃபர்ஸ்ட் இமேஜ் காசு, செகண்ட் இமேஜ் இ. இது ஒரு பூவின் பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் ரோஜா. ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்கிறது ரோ, செகண்ட் இமேஜில் இருக்கிறது ஜா. இது தனுஷ் திரைப்படத்தின் பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் அசுரன். ஃபர்ஸ்ட் இமேஜ் ஆ, second image shoe, third image run. குரல் நெடில் வார்த்தை உங்களுக்கான நேரம் இதோ. பதில் சட்டை சாட்டை. இது ஒரு மொபைல் கம்பெனியின் பெயர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் இதோ. பதில் Nokia. First image no, second image key, third image ஆ. இது ஒரு இயற்கை நிகழ்வின் பெயர், அது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ. பதில் சூறாவளி. ஃபர்ஸ்ட் இமேஜ் சுறா, செகண்ட் இமேஜ் வலி. இது ஒரு காய்கறியின் பெயர், இது என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ. இதுக்கான பதில் drum stick. First image drum, second image stick. இது ஒரு பழத்தோட பெயர் என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ.
பதில் அத்திப்பழம். ஃபர்ஸ்ட் இமேஜ் ஆ, செகண்ட் இமேஜ் தி, தேர்ட் இமேஜ் பழம். இது ஜெயம் ரவி திரைப்படத்தின் பெயர் என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் இதோ. இதற்கான பதில் மழை.